நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க செடி பேர் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பத்து மணி பூன்னு சொல்லுவாங்க, டேபிள் ரோஸு, போர்ச்சுலேக்கான்னு சொல்லுவாங்க, மாஸ் ரோசஸ்ன்னு சொல்லுவாங்க. பாருங்கள் என்ன அழகாக பூத்துருக்குன்னு. நிறைய கலர்ஸ் இருக்குது இதில். பாருங்கள், எல்லோ கலர் இருக்குது, பிங்க் கலர் இருக்குது, ரெட்டு, ஒயிட்டு. இதெல்லாம் ஈஸியாக வளரக்கூடியதுங்க. ஒரு கிளைய கிள்ளி நம்ம நல்ல மண்ணில் வச்சுட்டாவே, சாதாரண மண்ணில் வச்சா கூட இது நல்லா பிக்கப் ஆகிடும். நல்லா சன்லைட் இருந்துச்சுன்னா நல்லா பூக்க ஆரம்பிச்சிடும். எல்லாம் பாருங்கள் இவ்வளோ அழகாக இருக்குது, கலர் நல்லா இருக்குது. சிங்கிள் பெட்டல் இது, இது ரெட்டு. இதுலேயே பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. பட்டு ரோஸ்ன்னு கூட சொல்லுவாங்க இதை. பட்டு மாதிரி அப்படியே வெல்வெட் மாதிரி இருக்கும் அந்த பூ அடுக்கு. அதனால் இதை வெல்வெட் ரோஸ்ன்னு கூட சொல்லுவாங்க. இதெல்லாம் வருஷம் முழுக்க நல்லா பராமரிப்பு இருந்துச்சுன்னா வருஷம் முழுக்க வீட்டில் நிறைய பூத்துக்கிட்டே இருக்கும். பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். ஆனால் இது வந்து ஒரு லெவன் ஓ கிளாக் அந்த அளவுக்கு தான் இருக்கும். ஷேடோவில் இருந்தால் ஒரு டுவெல் ஓ கிளாக் வரலும் இருக்கும். இல்லைன்னா காலைல பூத்ததும் வெயில் வந்ததுன்னா பூக்கும். ஆனால் வெயில் போ வெயில் அதிகம் ஆயிடுச்சுன்னா சு அப்படியே சுருங்கி போயிடும். ஆனால் வீட்டுக்கு முன்னே நம்ம வச்சோம்னா பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக அழகாக இருக்கும். ஒயிட் கலர் இருக்குது. இதில் வந்து இன்னும் கூட வேறு டபுள் கலர் கூட இருந்தது, அது அன்றைக்கி பூக்க காணோம். இந்த மாதிரி நம்ம வளர்க்கும்போது மிக்ஸ் ஆகி இங்கே பாருங்கள், இது இந்த இந்த கலர் பாருங்கள் எப்படி மிக்ஸ்டாக இருக்குது.